நண்பர்களே, இனிய காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம நம்ம Thulam today rasi palan channel மூலமா துலாம் ராசிக்கான ராசி பலன்களை மட்டுமே இங்கே பிரத்யேகமாக கண்டு வருகிறோம். மற்ற ராசிக்கான ராசி பலன்கள் உங்களுக்கு வேண்டும் என்றால் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துருக்கிறேன், செக் பண்ணி பாருங்க. நண்பர்களே, வீடியோக்கு இடையில நமது துலாம் ராசிக்கான முக்கியமான விஷயத்தை நான் சொல்ல போறேன். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுசா நம்ம வீடியோவை பாருங்க. இன்றைய தினம் பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சனிக்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் புரட்டாசி மாதம் முப்பதாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி இரண்டு நிமிடம். நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. பிற்பகல் நான்கு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. இரவு ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. திதி இன்று இரவு எட்டு மணி ஒரு நிமிடம் வரை ஏகாதசி, பின்பு துவாதசி. நட்சத்திரம் இன்று பிற்பகல் பன்னிரண்டு மணி இருபத்தெட்டு நிமிடம் வரை அவிட்டம், பின்பு சதயம். சந்திராஷ்டமம் புனர்பூசம் மற்றும் பூசம் நட்சத்திரங்கள். சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, கன்னியில் சூரியன் செவ்வாய் மற்றும் புதன், விருச்சிகத்தில் கேது மற்றும் சுக்கிரன், மகரத்தில் சனி மற்றும் குரு, கும்பத்தில் சந்திரன். நண்பர்களே, இன்று நமது துலாம் ராசிக்கு என்னென்ன நன்மைகள் நடக்கும் என்பதை பார்ப்போம். இன்றைய தினம் ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்கு சந்திர பகவான் நகர்கிறார். மேலும் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ராசிக்கு நான்காம் இடத்தில் குரு மற்றும் சனி இணைந்து காணப்படுகிறார்கள். இத்தகைய கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு வெற்றிகரமான நாளாக அமைப்பெறுவீர்கள். நண்பர்களே, நமது வீடியோவை நீங்க ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. அப்போதான் இன்னைக்கு துலாம் ராசி அன்பர்கள் முக்கியமா என்ன செய்யணும் அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்க முடியும். நீங்க இது வரைக்கும் நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களது சப்போர்ட் எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு எனர்ஜியாக அமையும். எனவே சப்போர்ட் செய்யுங்கள், எங்களுக்கு ஒரு எனர்ஜியை கொடுங்கள். ஏற்கனவே சப்போர்ட் செய்து கொண்டுள்ள அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் உங்களது முயற்சிகள் அனைத்தும் சிறப்பாக வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமைப்பெறுவதால் நீங்கள் புதிய முயற்சிகளை தயங்காமல் இன்று மேற்கொள்ளலாம். அனைத்து முயற்சிகளிலும் இன்று திட்டமிட்டு கால நேர மேலாண்மையுடன் அனைத்து காரியங்களிலும் செயல்படுங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு சிறந்த வெற்றிகளை பெற முடியும். இன்றைய தினம் உங்களது பூர்வீக சொத்துக்கள் மூலமாக நல்ல மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளது. எனவே இன்றைய தினம் சொத்துக்கள் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கும் வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. மேலும் சொத்து சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு சாதகமான நல்ல முடிவுகள் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது.
எனவே இன்றைய தினம் உங்களுக்கு உங்களது சொத்துக்கள் மூலமாக நல்ல நன்மைகள் உண்டு. உங்களுக்கு சாதகமான விஷயங்கள் இன்றைய தினம் உங்கள் சொத்துக்கள் மூலமாக நடைபெறும். மேலும் இன்றைய தினம் மனதில் நீண்ட நாட்களாக உங்களுக்கு இருந்து வந்திருந்த பிரச்சனைகளுக்கு இன்றைய தினம் நல்ல ஒரு புரிதல் ஏற்பட்டு நல்ல ஒரு தெளிவு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமையப்பெறுவீர்கள். இதனால் உங்களுக்கு இதன் மூலமாக மன மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய நாளாக அமையப்பெறும். இன்றைய தினம் நீங்கள் திட்டமிட்ட காரியங்கள் நடைபெறாவிட்டாலும் சில திட்டமிடாத காரியங்களில் நடைபெற்று உங்களுக்கு மனமகிழ்ச்சியை அதிகரிக்கும். இதனால் உங்களுக்கு இன்றைய தினம் நல்ல ஒரு ஆனந்தத்தை தருவதாக அது அமையும். எனவே இன்றைய தினம் நீங்கள் திட்டமிட்ட காரியங்களில் நீங்கள் வெற்றி பெறவில்லை என்று கவலைப்படாதீர்கள். கண்டிப்பாக அது உங்களுக்கு சற்று தாமதமானாலும் சிறப்பான வெற்றிகளை தரும். எனவே தயங்காமல் உங்களது முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளுங்கள். இன்று இல்லை என்றாலும் பிறகாவது உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றிகள் இன்றைய முயற்சியின் மூலமாக உங்களுக்கு கிடைக்கப்பெறும். எனவே அதில் நீங்கள் இன்று தயக்கம் காட்ட வேண்டாம். மேலும் இன்றைய தினம் நுணுக்கமான சில விஷயங்கள் மூலமாக உங்களுக்கு பண வரவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைந்துள்ளது. எனவே எந்த ஒரு விஷயத்தையும் நுணுக்கமாக ஆராய்ந்து நீங்கள் இன்று செய்வது உங்களுக்கு நல்ல பண வரவை இன்று ஏற்படுத்த வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது என்பதை நீங்கள் மனதில் கொள்ளுங்கள். இன்றைய தினத்தை சிறப்பானதாக மாற்ற நீங்கள் பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட எண் இரண்டு. இன்றைய தினம் உங்களது செயல்பாடுகளில் ஒரு விதமான சோர்வுகள் ஏற்பட்டாலும் சில மந்தத்தன்மையான சூழ்நிலை இருந்தாலும் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அது விரைவில் சரியாகிவிடும். எனவே அதை பற்றி நீங்கள் இன்று கவலைப்படாதீர்கள். உங்களது முயற்சிகள் நீங்கள் தயங்காமல் மேற்கொள்ளுங்கள். உங்கள் முயற்சிக்கேற்ற நல்ல பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் இன்றைய தினம் உங்களது அலுவலகத்தில் உங்களுக்கு சிறப்பான ஒரு நல்ல சூழ்நிலை அமைந்துள்ளது. உயர் அதிகாரிகளிடம் உங்களுக்கு இனம் புரியாத ஒரு நல்ல இணக்கமான சூழ்நிலைகள், நல்ல ஒரு சிறந்த எண்ணங்கள் ஏற்பட்டு அது சரியாகிவிடும். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு அலுவலகத்திலும் மிகச்சிறப்பான நாளாக அமையும். ஒரு புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக உங்களது அலுவ அலுவலகத்தில் நீங்கள் அமைய பெறுவீர்கள். இன்றைய தினம் நீங்கள் உங்களது உடல் எடையை கட்டுப்படுத்துவதில் சற்று கவனம் கொடுத்து கொடுக்க வேண்டும். யோகாசனம் செய்வது மற்றும் எக்ஸசைஸ் செய்வது, வாக்கிங் செய்வது போன்றவற்றை நீங்கள் இன்று மேற்கொள்ளலாம். கண்டிப்பாக உங்களது உடல் எடையை நீங்கள் கட்டுப்படுத்தியே ஆக வேண்டும். நமது துலாம் ராசி அன்பர்கள் அதில் சற்று கவனங்கள் செலுத்துவது உங்களுக்கு நல்ல ஒரு முடிவை தரும். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு சொத்துக்கள் சம்பந்தமான நல்ல விஷயங்கள் நடைபெறும். சொத்துக்கள் மூலமாக நல்ல தனவரவுகள் மற்றும் சாதகமான சூழ்நிலைகள் அமையும். உங்களுக்கு சாதகமாக உங்களது சொத்து சம்பந்தமான பேரங்கள் உங்களுக்கு அமையும். எனவே இன்றைய தினம் உங்களது சொத்து சம்பந்தப்பட்ட அனைத்து முயற்சிகளையும் நீங்கள் இன்று தாராளமாக மேற்கொள்ளலாம். நல்ல லாபங்கள் கிடைக்கும். இன்றைய தினம் உங்களது இனிமையான நடத்தை மூலமாக உங்களது குடும்ப வாழ்க்கை மிக பிரகாசமாக அமையும். எனவே இன்றைய தினம் உங்களது குடும்பத்தில் நல்ல ஒரு சண்டை சச்சரவு இல்லாத அமைதியான இணக்கமான சூழ்நிலை நிலவும். நீங்கள் புன்னகையால் உங்களது அனைத்து பிரச்சனைகளையும் சமாளிக்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு வாழ்க்கை துணையை இன்று பெறுவீர்கள். மேலும் இன்றைய தினம் மற்றவர்களுடன் நீங்கள் நட்பாக இருந்து இருப்பது மிகவும் அவசியம். இதனால் நீங்கள் ஒரு வாசனைமிக்க மலராக உங்களை உணர்வீர்கள். மேலும் இன்றைய தினம் உங்களது அன்புக்குரியவர் உடனில்லாததால் ஒரு வெறுமையான அனுபவத்தை இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்பட உணர வாய்ப்புகள் உண்டு. அதை இன்று விரைவில் சரியாகிவிடும் என்பதால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை.
இன்றைய தினம் உங்களது நண்பர்கள் மற்றும் நெருங்கிய உறவினர்களுக்கு நீங்களாக முன்வந்து உதவிகள் செய்யலாம். அந்த உதவிகள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கக்கூடிய ஒரு நேர்மறையான சிந்தனைகள் கிடைக்க எண்ணங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இன்று ஏற்படும். எனவே நீங்கள் உதவி செய்வது உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு மட்டுமல்லாமல் உங்களுக்கும் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை கிடைக்க அது உறுதுணையாக இருக்கும் என்பதை மறவாதீர்கள். எனவே கட்டாயமாக இன்றைய தினம் உங்களது நண்பர்களுக்கு உதவி செய்வதில் உங்களது கவனத்தை நீங்கள் செலுத்தலாம். இன்றைய தினத்தை சிறப்பானதாக மாற்ற நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அல்லது அணிய வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் கிரீம் கலர் அல்லது ஒயிட் கலர். இன்றைய தினம் உங்களது குடும்பத்தினருக்காக நீங்கள் நேரம் ஒதுக்குவது மிகவும் அவசியம். அலுவலகம் மற்றும் நண்பர்களுடனே உங்களது நேரத்தை இன்று அதிகமாக செலவழிக்காதீர்கள். இதனால் உங்களது குடும்பத்தினரின் கோபத்தை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். எனவே இன்றைய தினம் உங்களது குடும்பத்தினருக்கு தேவையான நேரத்தை கரெக்டாக ஒதுக்குங்கள். உங்களுக்கு நல்ல நன்மைகள் நடைபெறும். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையின் உடல்நலம் சற்று பாதிப்பாக வாய்ப்புகள் உள்ளது. அதில் சற்று கவனம் செலுத்துவது உங்களுக்கு மிகவும் நன்மை பயக்கும். மேலும் அது சரியாகிவிடும் என்பதால் அதை நீங்கள் அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. இன்றைய தினம் உங்களுக்கு மனதில் ஒரு தெளிவான சிந்தனைகள், புதிய சிந்தனைகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. ஆனால் செயலில் தான் சற்று மந்தத்தன்மை ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் அது சரியாகிவிடும் என்பதால் இன்றைய தினம் உங்களது சிந்தனைகளை நீங்கள் இன்று சிறப்பாக முயற்சி செய்யுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். இன்றைய தினம் உங்களது தொழில் சம்பந்தமாக சில திடீர் பயணங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. மேலும் குடும்பத்திலும் உங்களுக்கு இன்று புதிய பொறுப்புகள் கிடைத்து பொறுப்புகள் கூடக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவீர்கள். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு வெற்றிகரமான நாளாக உங்களது முயற்சிகள் மூலமாக அமையும். நண்பர்களே, இன்றைய தினத்திற்கான அதிர்ஷ்ட எண் மற்றும் அதிர்ஷ்ட நிறம் மற்றும் இன்று துலாம் ராசி அன்பர்கள் முக்கியமாக செய்ய வேண்டியது என ஏற்கனவே வீடியோ இடையில் கூறியிருக்கிறேன். ஸ்கிப் செய்து பார்த்தவர்கள் அதை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இன்றைய தினத்திற்கான நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். நமது துலாம் ராசி அன்பர்கள் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் மனதில் புதிய தெளிவுகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமைப்பெறுவீர்கள். மேலும் உங்களது சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். உங்களுக்கு இன்று சொத்து சம்பந்தமான பேரங்கள் நல்ல முடிவிற்கு வந்து உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை நிலவக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமையப்பெறுவீர்கள். இதனால் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் மேலும் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளது. மேலும் இன்றைய தினம் நீங்கள் திட்டமிட்ட காரியங்களை நடைபெறாவிட்டாலும் கவலைப்பட தேவையில்லை. திட்டமிடாத காரியங்கள் கூட உங்களது பழைய முயற்சிகளின் காரணமாக சிறப்பாக வெற்றிகளை தேடித்தரும். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மனதில் ஒரு புத்துணர்வு ஏற்படக்கூடிய நாளாக அமையப்பெறுவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு நுணுக்கமான சில விஷயங்களை நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள். மேலும் நுணுக்கமான சில விஷயங்களை நீங்கள் செய்வதன் மூலமாக, அதை பயன்படுத்தி வேலைகள் செய்வதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பண வரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எனவே இன்றைய தினம் புதிய முயற்சிகளை நீங்கள் நுணுக்கமான விஷயங்களை இன்று தாராளமாக மேற்கொள்ளலாம். உங்களுக்கு நல்ல நன்மைகள் இன்றைய தினம் நடைபெறும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களது செயல்பாடுகளில் சற்று ஒரு விதமான சோர்வுகள் காணப்படலாம். சில செயல்களில் உங்களுக்கு மந்தத்தன்மை ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. ஆனாலும் அது சரியாகிவிடும். மேலும் இன்றைய தினம் உங்களது உயர் அதிகாரிகளிடம் உங்களுக்கு இனம் புரியாத சில எண்ணங்கள் ஏற்பட்டு சில தவறான எண்ணங்களாக இருக்கலாம். அது ஏற்பட்டு இன்று நீங்கிவிடும். இதனால் உங்களுக்கு அதன் மூலமாகவும் ஒரு கவலைகள் இல்லாத ஒரு நல்ல வாழ்க்கையை கிடைக்கும் என்பதை மனதில் கொள்ளுங்கள். எனவே இன்று கவலைப்பட வேண்டாம். உங்களது முயற்சிகளை நீங்கள் தயங்காமல் இன்று மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் புதுமையான சிந்தனைகள் மனதில் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமையப்பெறுவீர்கள். மேலும் புதுமையான சில எண்ணங்கள் மனதில் ஏற்பட்டு புதுமையான ஒரு நல்ல அனுபவத்தை இன்று பெறக்கூடிய சிறப்பான நாளாக அமையப்பெறுவீர்கள்.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால லைக் பண்ணிக்கோங்க. நீங்க புதியவராக இருந்தால் இப்போது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பது பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களும் நம்ம ராசி பலனை தெரிஞ்சுக்கட்டும். மீண்டும் நாளைய காலை நாளைய ராசி பலன்களுடன் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.